அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் தான் உங்களை சந்திப்பது மிச்ச சந்தோஷம். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ போகிறதுக்கு முதல்ல புதுசாக பார்க்குற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வர அப்கமிங் வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது வந்து தலைநோம்பாண்டி முதல் நாள் தான் அண்டு சஹருக்கு ஒரு நைட்டுக்கு டின்னருக்கு போல் எடுத்த வீடியோ தான். டின்னரில் ஒரு 10 மணி போல் வீட்டில் கொஞ்சம் மொப் பண்ணி இருந்துச்சு. நேரத்தோட மொப் பண்ணினா தான், ஆனாலும் கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சு. அதை தான் இது மொப் பண்ணி கொண்டிருக்கிறேன். இப்போ முப் பண்ணிட்டு அடுத்த வேலை வந்து சஹருக்கு சாப்பாடு செய்யணும். அது என்னென்ன செஞ்சேன்னு பார்ப்போம். தலை நோம்புக்கு எப்படி இப்போ நாங்கள் ஆயத்தமாயிரோம். இப்போ வந்து நாங்கள் ரெண்டாம் நோம்பில் இருக்கிறோம். இப்போ தலை நோம்பு சஹர் அந்த வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ லாஸ்ட் வரை பாருங்கள். ஸ்ரீலங்காவில் எங்களுக்கு இன்றைக்கு வந்து ரெண்டாவது நோன்பு போகுது. இன்னும் பகுதிகளில் அப்படின்னா அந்தமான் அந்த பகுதிகளில் நோன்பு இல்லைன்னு ஒரு சிஸ்டர் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தா. ஆனால் இன்றைக்கு நோன்பு தெரியா எப்படின்ட்டு. இப்போ இது வந்து எங்களுக்கு ரெண்டாவது நோன்பு. அடுத்து வந்து இது தலை நோம்புடைய சஹர் தான். என்ன சாப்பாடு செஞ்சுன்னு பார்ப்போம். இந்த சிக்கனை நீங்கள் ஒரு மாதிரி இப்படி ஃப்ரை பண்ணி பாருங்கள். நல்லா க்ளீனாக சிக்கன் எடுத்துக்கணும். க்ளீன் பண்ணி ஒரு மஞ்சள் உப்பு போட்டு கழுவின அப்புறம் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள், மிளகு, சீரகம், அடுத்து கரம் மசாலா தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கணும். இதை கொஞ்சம் மெரினேட் பண்ணி உங்களுக்கு ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலும். நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்செல்லாம் அப்படியே நார்மலாக வச்சுட்டு இதோட வந்து சோயா சோஸ் ஒரு டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டு அப்படியே வச்சுட்டேன். மூடி போட்டு ஒரு 1 ஹவர் மாதிரி தான் வச்சுருந்தேன். அதை அப்படியே வச்சுட்டு இதுக்கு அடுத்த ஹரியானா என்ன ஹரி சமைச்சேன்னு பார்ப்போம். இந்த பயத்தங்காய் கறி தான் நான் சமைச்சேன். என்ன பீன்ஸ் பார்த்து நான் அது கிடச்சல கடையில். இப்போ ஒரு மண் சட்டி ஒன்று எடுத்துட்டேன். மண் சட்டியில் பீன்ஸை சின்னதாக கட் பண்ணி அப்படியே கழுவி போட்டுக்கணும். இதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கணும். மிளகாய் தூள் எல்லாம் காரத்துக்கு குறைவாக தான் சேர்த்துக்கணும். ஏன்னா இது ஒரு பால் கறி போல் தான் நான் சமைச்சிட்டு போகிறேன். தேங்காய் பால் ஊற்றி இது எண்ணெயிலையும் வதக்கி எடுத்துக்கலும். நான் வந்து அதை வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணதால் இது அப்படியே நார்மலாக தேங்காய் பால் கறி போல் தான் ஆக்கி எடுத்துட்டேன். இதுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக மாசித்தூள் சேர்த்துட்டேன். மாசித்தூள் சேர்த்த போகிற இதுக்கு ஒரு டீஸ்பூன் மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் இல்லைண்டா உங்களுக்கு ரெண்டாம் பால்லையும் கூட்டி அப்படி வேக வச்சு எடுத்துக்கவும் மேலும். கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்து இதை வேக வச்சிட வேண்டியதான். ஒருத்தர் வந்து கையில் இது காட்டு அப்படின்ட்டு அவள் தான் அதுக்கு தேவையானதெல்லாம் போட்டது. ஹெல்ப் பண்ணுண்டு வந்து அப்படி மிளகாய் தூளையும் கொட்டி விட்டுட்டா கீழே. இதை அப்படி மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடும். நல்லா வெந்து வர சொல்ல இதுக்கு வந்து ரெண்டாம் பால் ஊற்றிண்டேன். ஊற்றி அதுலேயும் அது நல்லா கொஞ்சம் வற்றி வெந்து வரணும். வெந்து வர டைமுக்கு இதுக்கு தலைப்பால் முதல் பால் கட்டிப்பாலையும் ஊற்றி நல்லா கொதி வந்த போது இதை இறக்கி எடுத்துட வேண்டியதான்.
இப்போ சிக்கன் வந்து நல்லா ஊறி வந்து அதை எப்படி ஃப்ரை பண்ணணும்னு பார்ப்போம். ஒரு ஃபேன் இல்லாட்டி ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அதில் நான் தேங்காய் தான் சேர்த்துட்டேன். தேங்காய் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துட்டு இந்த சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும்ட்டு லாஸ்ட்டில் இந்த இதில் உள்ள தேங்காய் எல்லாம் நான் எடுத்துருவேன் ஃப்ரை பண்ண பிறகு. இப்போ இந்த மசாலா பார்த்து இந்த சிக்கனை வந்து இந்த எண்ணெயில் போட்டுக்கணும். போட்டப்புறம் நல்லா மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கணும். ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சு வரச்சல மறுபக்கம் திருப்பி போட்டு இதை பொரிச்சு எடுத்துக்கணும். இதை மூடி போட்டு இப்படி வச்சா அது அவசரமாக மேல் பகுதியெல்லாம் பொரிஞ்சு வந்துடும். இப்போ இதில் இருந்த எண்ணெயெல்லாம் நான் வெளியே எடுத்துட்டேன். இந்த அப்படி ஒரு குழிக்கரண்டியால் இந்த இப்படி எடுத்துக்கணும். இந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு வேறு கறிகளுக்கு எடுத்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் மாதிரி சேர்த்துட்டேன். சேர்த்து இதெல்லாம் பொரிய விடணும். அந்த எண்ணெயில் பொரிஞ்சு வரத்துல இதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கறி மிளகாய், சின்ன மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதோட வந்து வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, அதோட வந்து கறி மிளகாய் ஒன்று, சின்ன மிளகாய் ஒன்று, தக்காளி ஒரு சாதாரண தக்காளி ஒன்று, அடுத்து ரொம்ப கருவேப்பிலை சேர்த்துக்கணும். சேர்த்து இதோட நல்லா கலந்துட்டுக்கணும். இதோட சின்ன பட்டைத்தூள் ஒன்று, ஏலக்காய் ஒன்று போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்துட்டுக்கோங்க. இதுக்கு கட்டர்த்தூள் தான் கூடுதலாக சேர்த்து, கட்டர்த்தூள், சீரகத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கணும். இதோட சோயா சோஸ் இல்லைண்டா தக்காளி சோஸ் சேர்த்துக்கோங்க. தக்காளி ஜூஸ் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரை சேர்த்து நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த சிக்கன் வந்து உங்களுக்கு ஒயிட் ரைஸோட இல்லாட்டி வெரைட்டியான ரைஸ்களோட சேர்த்து சாப்பிட்டு அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் நல்லா கலந்துட்ட போகிறோம். இதுக்கு மேலால கொஞ்சம் வெள்ளை எள்ளு கொஞ்சம் தூவிங்க. நீங்களும் இன்ஷா அல்லாஹ் இனி வரும் சஹர்களுக்கு இந்த சிக்கனை ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த நாள் வந்து சஹருக்கு இதுதான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. சஹருக்கு சாப்பிட்டு வீட்டு கிச்சன் வேலையெல்லாம் முடிச்ச போகிறோம். இப்படி தான் இருந்துச்சு. கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் தூங்க போயிட்டேன். சுபகெல்லாம் தொழுது தூங்கிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். புதுசாக போக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங். எல்லாருக்கும் ரம்ஜான் கரீம் முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் ரம்ஜான் கரீம் முபாரக்.